ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சூப்பராக இருக்கோம். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சாப்பிட்டாச்சா? நான் இப்போ தாங்க சந்தைக்கு போயிட்டு வந்தேன். சந்தைக்கு போயிட்டு வந்துட்டு சரி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் சாப்பாடு செய்யணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் மாவு அரைச்சி போட்டேன். அதனால் இட்லி தோசைலாம் எதுவும் இல்லை. டிஃப்ரெண்ட்டாக சரி கோதுமை தோசை ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை தோசையும் தக்காளி சட்னிங்க. அதுக்கு கோதுமை தோசைக்கு கொஞ்சம் தக்காளி சட்னி அரைச்சா காம்பினேஷனாக இருக்கும். அதனால் பொங்கல் வைக்கலான்னு பார்த்தேன். சரி ஒரு பொங்கல் வேணான்ட்டாரா, சரி அதனால் கோதுமை தோசை ஊற்றி தக்காளி சட்னி தான் அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமைங்க. சனிக்கிழமை நம்ம சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறி வாங்கிடுவோம். அதுதான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கிறேன்னு பாருங்கள். நான் என்னென்ன விலைன்னு பாருங்கள். ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் இல்லைங்க. நார்மலாக பரவாயில்ல. வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் நார்மல் விலை தான், ஒன்றும் அதிகம்லாம் கிடையாது. இப்போது இப்போ ரீசெண்டாக இப்போது தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா மூணு கிலோ ஐம்பது ரூபான்னு விற்கிறாங்க. மீதி ஒரு வாரத்துக்கு தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் வர்றதுனால அப்படியே டபுளாக மாறிடுங்க. ஏன்னா தைப்பூசத்துக்கு எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கால் வைக்கிற இடம்லாம் சாப்பாடு தாங்க பூசத்துக்கு. அன்றைக்கெலாம் சில பேர் சாப்பாடே செய்ய மாட்டாங்க. ஆனால் நாங்கள் அப்படிலாம் கிடையாது. நான் எங்கேயும் போகிறதில்ல, அதனால நான் வீட்டில் சமைச்சிருவேன். இவர் கடையில் இருப்பார். இருந்தாலும் எல்லோரும் போயிடுவாங்க. கூட்டம்னா அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. என்னால் பசங்களை விட்டுட்டு தனியாக எங்கேயும் போக முடியாதுல்ல. அதனால் இப்போ காய்கறிலாம் இப்போ சீப் அண்ட் பெஸ்ட்டாக விற்கிது. இந்த பூசத்தப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே டபுளாக எல்லாமே மாறிடும். இப்போ நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கிறேன், என்னென்ன விலைன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதில் இருக்கிறது எல்லாமே ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தாங்க. டூ ஃபிஃப்டின்னா வெங்காயம், அதாவது காய், வெங்காயம், தக்காளி, லெமன்லாம் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது. செமையாக இருக்குங்க லெமன். எனக்கு விரல் சுட்டி, அதனால லெமன் சோறுவோன்னு சொல்லி லெமன் வாங்கிட்டு வந்தேங்க. வார வாரம் வந்து வந்தால் எனக்கு ஹெல்ப் பண்ணுவான். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு வாரங்க நான் வாங்கிட்டு வந்து வச்சிருவேன். அவன் எடுத்து வச்சிருவான். ஏன்னா நான் நைட்டு டிஃபன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை எடுத்து வைக்க சொல்லிடுவேன். அவன் எடுத்து எல்லாமே அழகாக எடுத்து வச்சிருவாங்க. வெங்காயம் தனியாக, தக்காளி தனியாக எல்லாம் எடுத்து வச்சிருவான். காய் மட்டும் நான் வந்து எடுத்து வைப்பேன். மீதியெல்லாம் அவன் எடுத்து வச்சிருவாங்க. எனக்கு வீட்டுக்கு அவனை மேக்சிமம் வந்து அவன் வீட்டில் தான் இருப்பான். வீட்டு வேலையெல்லாம் அவன் தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான். நான் ஒண்டியாக இருக்கிறதுனாலங்க என்னால் ஒண்டியாக முடியாத மாட்டுதா.
இது ஒரு இரு நான் சொல்லிடுறேன், சொன்னதுக்கப்புறம் கூட இப்போ நான் ஒண்டியாக இருக்கிறதுனால அவன் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான் எனக்கு. அவன் ஒரு எனக்கு பாடி கார்டு மாதிரிங்க. வெளியில் போனால் அவன், வீட்டில் இருந்தால் இவன். தெரியுமா? பொம்பளை புள்ள தான் கிடையாதுங்க, ஆம்பளை பிள்ளையும் நம்ம வளர்க்குற விதம் தான். நம்மளுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, பொம்பளை புள்ள இருந்தால் தண்ணி சாய்ச்சி தரோம் அப்படின்னு கிடையாது. ஆம்பளை பிள்ளையும் நம்ம வளர்க்குற விதத்தில் வளர்த்தா அதுவும் நம்மளுக்கு ஒரு கூட இருக்கிற அம்மா மாரி தான். இப்போ எனக்கு வந்து இங்கே யாரும் கிடையாதா, இவரும் கடைக்கு போயிடுவாரா, வீட்டில் யாருமே கிடையாது, நான் மட்டும்தான், நான் பசங்க தான். அதனால அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே அவங்கள்ட்ட ஒரு ஒரு வேலையும் சொல்லிக்கிட்டே நான் செய்யறதாங்க. அதனால தான் எனக்கு அவனும் மேக்சிமம் ஊருக்கு போயிட்டா அவன் போக மாட்டான், இவன் தான் ஒரு ஒரு நேரம் எங்கள் ஆயா வீட்டுக்கு போயிடுவான். ரொம்ப கஷ்டப்படுவாங்க அவன் ஊருக்கு போயிட்டான்னா, ஒரு கை உடஞ்ச மாதிரியே இருக்கும். நிறையா வந்து நான் பேச்சு வாக்கில் துவாரகேஷ் துவாரகேஷ்ன்னு தான் சொல்லுவேன். ரக்ஷன் எனக்கு வரவே வராது. ஏன்னா கூப்பிட்டு கூப்பிட்டு பழக்கமாயிடுச்சு எனக்கு. அதிகமாக துவாரகேஷ்ன்னு சொல்லி தான் நான் கூப்பிடுறதே. நான் குடு குடு குடு. என்னென்ன காய் வாங்கிட்டு வந்திருக்கேன் எவ்வளோன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீன்ஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இஞ்சி பீன்ஸ் இது இருபது ரூபாங்க, அரை கிலோ இருபது ரூபா. எல்லாமே கேரட் அரை கிலோ இருபது ரூபா, பீன்ஸ் பீன்ஸ் அரை கிலோ இருபது ரூபா. என்கிட்ட கேரட்டு போன வாரம் வாங்கினது இருக்குது. கொஞ்சம் காய் போன வாரம் பீன்ஸு, இது கேரட்டு, கோஸ்லாம் வாழைக்காய்லாம் வச்சுருக்கிறேன். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு எனக்கு திட்டமாக தேவையான காய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பாருங்கள், பீன்ஸ் வந்து அரை கிலோ இருபது ரூபா. சவுச்சவு பாருங்கள், இது ரெண்டு சவுச்சவு பத்து ரூபாங்க. சூப்பராக இருக்குது சவுச்சவு, நல்லா சொத்த கூட கிடையாது, பத்து ரூபா. இந்த சொரக்காய் பாருங்கள், இது பத்து ரூபா. ரெண்டு காய் முப்பது ரூபான்னாங்க. எனக்கு ரெண்டு காய் வேணாம், எனக்கு ஒன்று போதும் அப்படின்னேன். அப்புறம் அது சின்னது கொடுத்தாங்க. நான் சின்னது வேணாம், எனக்கு இதுதான் வேணும், கட்டுப்படி ஆகாதுமா அப்படின்னாங்க. நான் வாரம் வாரம் உங்கள்கிட்ட தானே வாங்குறேன், கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு சொரக்காய் பத்து ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். உருளைக்கிழங்கு பாருங்கள், ஒன்றே கால் கிலோ ஐம்பது ரூபான்னாங்க. என்கிட்ட வேணாண்ணா ஒரு கிலோ போதும் அப்படின்னா அப்புறம் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ. நல்லா கிழங்கு சின்ன சின்ன கிழங்குங்க. என்கிட்ட பெரிய கிழங்கு கொஞ்சம் இருக்குது, அதனால கொஞ்சம் பொடி கிழங்கா வாங்கிட்டு வந்தேன். அதோட கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் என்கிட்ட வீட்டில் கொஞ்சம் இருக்குது, அதனால பத்து ரூபாய்க்கு கத்திரிக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். லெமன் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இருபது ரூபாங்க. ஒரு லெமன் பார்த்தீங்கன்னா ஒரு லெமனே ஒரு நான் பசங்களுக்கு சாப்பாடு செஞ்சு தருவேன், அவ்வளோ அவ்வளோ பெருசு இருக்குது. இந்த லெமன்லாம் இந்த சைஸ் தாங்க போய் நான் கடையில் வாங்கினேன்னா இது தாங்க அஞ்சு ரூபா ஏழு ரூபாய் கம்மி இல்லாமல் இருக்கவே இருக்காது. இந்தமாரி சந்தையில் வாங்கிட்டு வந்துச்சுன்னா ரெண்டு வாரமாவது வச்சுப்பாங்க.
அதோட வாழை அவரைக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. அவரைக்காய் வந்து நான் வாங்கலை, எங்கள் மாமியார் வாங்கி வச்சுருந்தாங்க. நாட்டு அவரைக்காங்க, எப்படியும் இருபது ரூபாவாவது இருக்கும் இது நாட்டு அவரைக்காய். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயங்க. வெங்காயம் வந்து ரெண்டு கிலோ ஐம்பது ரூபாங்க. ஒரு ஒரு இடத்துல ரெண்டு கிலோ அறுபது ரூபா விற்றுது, ஒரு இடத்துல ரெண்டு கிலோ ஐம்பது ரூபான்னு விற்றுச்சு. வெங்காயம் வாங்கினேன். இருப்பா வரேன், ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். நெல்லிக்காய் வாங்கினேங்க. நெல்லிக்காவே ரொம்ப டிமாண்டாக இருக்குங்க. இந்த நெல்லிக்காய் வந்தீங்கன்னா இருபது ரூபாங்க. கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு நெல்லிக்காய் தான் இருக்குது. இது இருபது ரூபா. நான் ஃபுல்லாகவே அலைஞ்சு பார்த்துட்டேன், நெல்லிக்காவே கிடை இருபது நெல்லிக்காவே கிடைக்கவே இல்லை.
அந்த இது பூண்டு அது.
அப்புறம் இந்த நெல்லிக்காய் வாங்கினாங்க. பச்சை மிளகா வீட்டில் கொஞ்சம் இருக்கு, என்கிட்ட போன வாரம் வாங்கினது. அதனால பச்சை மிளகா மட்டும் பத்து ரூபாய்க்கு தாங்க வாங்கினேன். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி. தக்காளி ரெண்டு கிலோ நாற்பது ரூபாங்க. மூணு கிலோ ஐம்பது ரூபான்னு விற்றுது. எனக்கு மூணு கிலோ வாங்கினா வீணாக போயிடுதாங்க. நம்ம தான் வாரம் வாரம் வாங்குறோம்ல, அதனால சரின்னு சொல்லிட்டு ரெண்டு கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து எப்போதும் போல் கருவேப்பிலை, கொத்தமல்லி. அதை விட இதை பாருங்க, இது வாங்கிட்டு வந்தாங்க. இது எங்கள் கடைக்கு முன்னாடி போட்டு விற்றாங்க. அவங்க பூ வாங்கிட்டாங்க. பூ வாங்கிட்டு அதுக்கு பதில் இதை கொடுத்தாங்க. இது பஜ்ஜி போட்டு கொடுமா பசங்களுக்கு அப்படின்னு சொல்லி இது ஃபுல்லாகவே கொடுத்தாங்க. நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. நீட்டு குடை மிளகா. இது மூணு பஜ்ஜி தாங்க இருபது ரூபா. இது ஃபுல்லாகவே இருபது ரூபா தான் அவங்க கொடுத்தது. அப்புறம் பூண்டுங்க. பூண்டு இப்போ ரொம்ப இதாக விற்கிது, விலை கம்மியாயிடுச்சு. முந்நூறுரூவாயாட்டுக்கு கிலோ பூண்டு. நானூறுரூவா ஐநூறுரூவான்னு விற்றுச்சு. இப்போ வந்து பூண்டு நல்லா நாட்டு பூண்டே வந்து விலை கம்மி தான். அரை கிலோ நூற்றி ஐம்பது ரூபாங்க. பூண்டு நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருந்துச்சு. அரை கிலோ பூண்டு வாங்கினேன். அப்புறம் எப் கடைசியாக தம்பிங்களுக்கு ஸ்நாக்ஸ் தாங்க வாங்கிட்டு வந்தேன். நான் எப்போதுமே சந்தைக்கு போனால் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவேன். அந்தமாரி அதனால ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அவங்க இட்டுட்டு போய் அவங்களுக்கு என்னென்ன தேவையோன்னு சொல்லிட்டு அது தனியாக ஸ்நாக்ஸ் வாங்கினேன். என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு இருபது ரூபாய் தாங்க. சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு, பழசெல்லாம் கிடையாதுங்க. அப்படியே அப்படியே போட்டு ஒரு ஒரு கவர் தான் வச்சுருக்காங்க. எல்லாமே நூறு இருபது ரூபாய் தான் வாங்கினேன். இந்த குட்டி மல்லாட்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மல்லாட்டை, இந்த ஹாட் போட்ட பிஸ்கெட்டு, இதெல்லாம் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெள்ளை டப்பா ஒரு இருபது ரூபா. இது வந்து கடலப்பருப்புங்க. அந்த எண்ணெயில் வறுத்து மிளகா பொடி போட்டு வைப்பாங்க. நூறு இருபது ரூபா தாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஆ.
என்னைக்காவது ஒரு நாள் மாதிரி இந்த மாதிரி ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்துடுவேன் சந்தைக்கு போனால். அவ்வளோதாங்க. இந்த வாரம் சந்தையில் இதான் வாங்கினேன். இது வந்து பூண்டுலாம் வந்து ரெண்டு வாரத்துக்கு கூட வச்சுக்கோங்க. ரெண்டு வாரத்துக்கு மூணு வாரத்துக்கு கூட பூண்டு வச்சுக்கோ. வார வாரம்லாம் பூண்டு வாங்க மாட்டேன். இந்தமாரி ரெண்டு வாரத்துக்கு மினிமம் ரெண்டு வாரத்துக்கு அது வச்சுப்பேன். மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வருங்க எனக்கு. ஏன்னா பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுனால ஒரு வாரம் வரும். அவ்வளோதாங்க. இதுதான் நான் சந்தைக்கு போய் எனக்கு தேவையானதுக்கு ஒரு வாரத்துக்கு வாங்கிட்டு வந்தேன். அதாங்க ரேட்லாம் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, எவ்வளோ தேவலாம். இவ்வளோதாங்க. இது வந்து ஒரு வாரத்துக்கு நான் வச்சுப்பேன். எனக்கு திட்டமானது தான் வாங்கியிருக்கிறேன். போதுங்க. சரிங்க, ஓகேங்க. இதுக்கப்புறம் நான் போய் சாப்பாடு செய்யணும். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு. ஓகேங்க, என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.